Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதமான வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம், Judges chapter one verse fifteen. அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றார். அப்பொழுது காலேப் மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தார். தகப்பன் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். தகப்பன் கேட்டதுக்கு அவர் சொல்கிறார், எனக்கு வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர். ஒரு வறட்சியான நிலத்தை அவள் பெற்றுக்கொண்டால், அதன் பின்பு ஒரு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் பெற்றுக்கொண்டாள். நீங்க எப்படிப்பட்ட நிலத்தை பெற்றிருக்கிறீர்கள்? கடந்த நாட்களில் வறட்சியான நிலத்தை பெற்றுக்கொண்டால் சொல்லுங்கள், எனக்கு நீர்ப்பாய்ச்சல் நிலத்தை தாரும் தகப்பனே, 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 என்னை உருவாக்கின தகப்பனே, என்னை சிருஷ்டித்த தகப்பனே, என்னை பேர் சொல்லி அழைத்த தகப்பனே, நான் உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும், what you want, உனக்கு என்ன வேண்டும்? அவள் அழகாய் கேட்கிறாள், எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை எனக்கு தரணும். உங்க நிலம் எப்படி இருக்கு? நீர்ப்பாய்ச்சலா இருக்கா, வறட்சியா இருக்கா? உங்க கை கை என்கிற நிலம், இருதயம் என்கிற நிலம், வாழ்க்கை என்கிற நிலம், குடும்பம் என்கிற நிலம், பொருளாதார நிலம் வறண்டு போயிருக்கா? கேன்சல் பண்ணுவாராக. கல்வாரி சிலுவையிலே நமக்காய் தரித்திரனார் தெரியுமா? நம் தரித்திரத்தை முறிப்பதற்காக சிலுவையில அவர் தரித்திரரானார் தெரியுமா? தரித்திரத்தை சிலுவையில முறித்தார் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆசீர்வான்களா இருக்கணும். ஜபஜீவியத்துல, வேத தியானத்துல, பரிசுத்தத்துல, வேத தியானத்துல, கர்த்தருடைய வசனத்துல, கிருபையில, ரைட். அதே சமயத்துல பூமிக்குரிய ஆசீர்வாதத்திலும் அது அது ரெண்டாவது, அதுக்கு முதல்ல வைக்கக்கூடாது. முதல்ல வச்சீங்கன்னா மொத்தமா கீழே போய் விழுந்துருவோம். நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கிறார். சோ அழகாய் கேட்கிறார் அச்சால் அப்பாட்ட அப்பாட்ட கேட்க உரிமை இருக்குல்ல? ஏன் அப்பாட்ட கேட்க எனக்கு உரிமை இருக்கா? ஏன் அப்பாட்ட கேட்க எனக்கு உரிமை உண்டு, நான் கேட்பேன். என் அப்பாட்ட எனக்கு கேட்க உரிமை உண்டு. என்ன பூமியில அனுப்புன அப்பாட்ட நான் கேட்பேன். எனக்கு எத்தனை வருஷம் வரைக்கும் பூமியில வைத்திருக்கிறாரோ எனக்கு உரிமம் உண்டு. பரத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாய் கேட்பேன். அது அப்பா சொத்து எனக்கு தான். பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கேட்க உரிமம் உண்டு. ஆனா பூமிக்குரிய ஆசீர்வாதத்திலே வாழக்கூடாது. பரக்குரிய பரத்துக்குரிய ஆசீர்வாதம் தான் கண்ணுக்கு முன்ன இருக்கணும். என்ன வசதி கொடுத்தாலும் அந்த வசதிகள் எல்லாம் தேவநாமத்தின் மகிமைக்காக பயன்படுத்துமே தவிர சுயத்துக்கும் மாம்சத்துக்கும் நோ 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 நோ. அதனாலதான் பாருங்க, வீட்டுக்குள்ள வியாதி, பலவீனம், போராட்டம், நெருக்கம். I cancel it in Jesus name. சரி, என்ன கேட்டால்? எனக்கு ஒரு வயல்வெளி வேணும் கேட்டால் பசுமையான நிலத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு ஏதோ ஒன்றை கர்த்தர் கொடுக்கட்டுமே. இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு பரிசை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் உடைக்கிறேன். உனக்கு இந்த நாள்ல உங்களுக்கு யாராவது ஒரு மந்திர சூனியம் செய்யறாங்களா? கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுகிறார். எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டும் டெத் ஸ்பிரிட்டும் கேன்சல் ஆவதாக. ரத்தத்துக்குள் உங்களை உங்கள் வீட்டை மறைப்பாராக. தேவ கரம் கூட இருப்பதாக. Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு அந்த தூதனை அனுப்பி வைக்கிற நாள். வியாதி நீங்கிற்று, கட்டுகள் உடைக்கப்பட்டாயிற்று. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.